புகையிலை தொடர்பான புற்றுநோய் பாதிப்புகளை குறைப்பதற்கான புதிய முயற்சியாக மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் வாய் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை தொடங்கியுள்ளது. உலக புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு வாய் புற்றுநோயை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிவதற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் புகையிலை பயன்பாட்டின் உடல்நல பாதிப்புகளையும் அதன் தாக்கத்தையும் எடுத்துரைக்கும் பிரச்சாரத்தை அப்போலோ மருத்துவமனை முன்வைக்கிறது. மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் புகையிலை பயன்பாட்டினால் இந்தியாவில் அதிகரித்து வரும் வாய் புற்றுநோய் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் ஒரு சிறப்பு வாய் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை தொடங்கியுள்ளது. உலக அளவில் வாய் புற்றுநோயினால் பாதிக்கப்படுவோரில் மூன்றில் ஒரு பங்கு இந்தியாவில் இருக்கிறார்கள். இங்கு ஆண்டுதோறும் 77,000 புதிய பாதிப்புகளும் 52,000 இறப்புகளும் பதிவாகின்றன. அதே சமயம் தாமதமான நோய் கண்டறிதல் மற்றும் போதிய விழிப்புணர்வு இல்லாததால் உயிர் பிழைக்கும் விகிதம் 50க்கும் குறைவாக உள்ளது. மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலு மகேந்திரா மற்றும் கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சதீஷ் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கூறுகையில், புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு வாய் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து 6 முதல் 7 மடங்கு அதிகம். வழக்கமான ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் வாய் பரிசோதனைகள் மூலம் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்ற முடியும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வில் அப்போலோ மருத்துவமனை மதுரை மண்டலத்தின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் நிக்கில் திவாரி, மருத்துவ சேவைகளின் இணை இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜன், புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலு மகேந்திரா, கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சதீஷ் ஸ்ரீனிவாசன், காதுமூக்கு தொண்டை மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் மீனா பிரியதர்ஷினி, டாக்டர் அருண் பிரபு கணேசன், நிர்வாக துணை பொது மேலாளர் லாவண்யா மற்றும் மார்க்கெட்டிங் பிரிவு மூத்த மேலாளர் பிரேம் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வந்துட்டு கூட்டியிருக்கிறது இந்த உலக புகையிலை தினம், No Tobacco Day, May 31, அது சிறப்பிக்கும் விதமாக ஒரு புகையிலை குறித்த ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம கூட்டியிருக்கோம். இங்கே புகையிலை குறித்த அவேர்னஸ்னால் வந்துட்டு அதன் மூலமாக என்னென்ன கேன்சர்ஸ் வரும், முக்கியமாக வாய் புற்றுநோய். வாய் புற்றுநோய் நம்ம இதில் எவ்வளோ சதவீதம் இருக்குது, அது வந்துட்டு எவ்வளோ சீக்கிரமாக கண்டறிஞ்சால் எவ்வளோ பெட்டராக இருக்குன்ற ஒரு அவேர்னஸை கொடுக்கறதுக்காக அந்த ப்ரெஸ் மீட் நம்ம இங்கே கூட்டியிருக்கோம். ஸோ வாய் புற்றுநோய் வந்துட்டு இங்கே நாக்குலையும் வரலாம், உதடுலையும் வரலாம், பக்கத்தில் பக்கல் மியூக்கோசான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல எல்லாத்துலேயும் வரலாம். கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சா, அதாவது நாள் பட்டு ஆறாமல் ஒரு புண்ணு இருக்கிறது, அந்த புண்ணை வந்து நம்ம ஒரு 2-3 வாரம் கழிச்சு, 2-3 வாரமும் அது ஆறலை அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. லேட்டாக வரப்ப நம்ம அதிகமான சர்ஜரியும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகமான ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்ம அது கூட ஒரு சர்வைவல் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு best cure, quality of cure கொடுக்க முடியாது. அதனால் சீக்கிரம் கண்டுபிடிச்சி வரணுன்றதுக்காக இங்கே ஒரு பேக்கேஜ் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 499ல் வந்துட்டு வாய் புற்றுநோயை ஸ்க்ரீனிங்கை பற்றி விளக்கமாக சார் சொன்னார் டாக்டர் சதீஷ் சீனிவாசன். அவர் எங்கள் புற்றுநோய் கதிர்வீச்சு நிபுணர். டாக்டர் அருண் பிரபு கணேசன் சாரும் வந்துட்டு சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு எடுத்து விட்டார். நம்ம கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்க்ரீனிங்கை எல்லாரும் பயன்படுத்தி ஒரு மக்களுக்கு கொண்டு போய் இதை சேர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதை வந்துட்டு இதோட புரிதல் இருந்தால் தான் மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதை பார்த்து எந்த சிம்டம்ஸும் இல்லாமல் வரப்போ தான் ஆரம்ப கட்ட நிலையில் வந்து சிம்டம்ஸ் பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அந்த சிம்டம்ஸ் இல்லாத நிலையில வரப்போ எஸ்பெஷலி புகையிலை யூஸ் பண்ணுறவங்க இதை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணி பார்க்கலாம். இந்த வாயை வந்து உள்ள நம்ம செக் பண்ணி பார்த்து அதில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரொம்ப ஆரம்ப கட்ட நிலையிலேயே அவங்கள நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம முழுவதுமாக இந்த ஓரல் கேவிட்டி கேன்சரை குணப்படுத்தவும் முடியும், நல்ல ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கவும் முடியும் அவங்களுக்கு.
இந்த பேக்கேஜ் எத்தனை சார்?
இந்த பேக்கேஜ் வந்துட்டு கண்டினியூஸாக இருக்கும் sir, till we say. And
Generally, it will last long probably for a year, because this 31st being a no tobacco day on 31st of May. We have started. We were supposed to start on 1st of June, so it will carry on till for next 1 year. Idea is to have to promote oral examination in as many patients as possible, as many individuals who are having that habit of chewing tobacco, because those are the people who will more likely to have such kind of diseases and such kind of cancer. So we will keep on having this package for next 1 year to come. And this package is very inexpensive, only 500 rupees, 499 rupees. And also the further treatment will also be quite inexpensive for the patient. It will not be very, very expensive as because if you detect the cancer early, the treatment is also not that much aggressive. And if the treatment is not aggressive, you can limit the total expenditure as well, because not many, not a very high-end surgery will be required, or not, all medical, surgical or radiation, all interventions may not be required. Even if some sort of medical intervention is required or surgery is required, the patients who will be coming, getting screened from this package, and then we will, going forward, let's say if they are going to get operated, probably very inexpensive packages will be offered from the Apollo Hospital side for next 1 year to come. Thank you.